நண்பர்களே வணக்கம். ஒரு ஹைகோர்ட் செய்தி. நீதிபதி மிஸ்டர் வேல்முருகன் அவர் வந்து ஒரு கேஸு கேஸ் என்னென்னா, ஒரு கடையை வந்து டாஸ்மாக் கடை கடைக்கு வாடகைக்கு விட்டவர் கடையை காலி பண்ண சொல்லியிருக்கிறாரு. அவர் மேலே என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, ஒரு அதாவது அவர் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டு, அதாவது போதை ம கள்ளச்சாராய வித்தாருன்னு இந்த மாதிரி ஒரு பொய் கேஸ் நினைக்கிறேன். அவர் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டு அவர் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. அவர் அந்த கேஸை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அந்த மனிதர் சுந்தருங்கிறவர் அவர் மேலே கேஸ் போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோர்ட்டில் வந்து டாஸ்மாக்கு நான் வந்து இடம் கொடுத்துருந்தேன் வாடகைக்கு, அந்த லீஸ் பீரியட் முடிஞ்ச உடனே ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, நீங்கள் காலி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்ததான். இவன் காலி பண்ணாமல் கடையை அங்கேயே வச்சுக்கிட்டு இவர் மேலே கேஸ் போட்டாங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அவருடைய இந்த மா அவர் பயங்கரமாக போலீஸை வந்து எம்டியை வந்து நேரடியாக வந்து அப்பியராக சொல்லியிருக்கிறார். ஜட்ஜு எம்டி, டாஸ்மாக் எம்டி நேராக அப்பியர் ஆகும்போது என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு குத்தகை காலம் முடிந்த போதும் கடையை காலம் முடிந்த போதும் கடை காலி செய்யாது ஏன் எனவும், இதை கேள்வி கேட்டால் காவல்துறையினரை வைத்து வழக்கு தொடர்வீர்களா எனவும், ஏன் இப்படி அடாவடி செய்கிறீர்கள் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் மக்களுக்கு எதிராக செயல்படும் டாஸ்மாக் நிர்வாகம் சொந்த வருமானத்தை மட்டும் பார்த்து கொண்டு இதுபோல் மீண்டும் புகார் வந்தால் நீதிமன்றம் பிரச்சனையை தீவிரமாக கருதும் என்று கண்டித்தார். சரி, அதுக்கப்புறம் கடை வேண்டாம் என்று மக்கள் கூறினால் கவனிக்க வேண்டிய விஷயம், போலீசாரை வைத்து கடைகளை நடத்துவீர்களா என்று கேள்வி கேட்டுவிட்டு சட்டத்தை அரசு க கையில் எடுக்கக்கூடாது. சரி, இதெல்லாம் சொல்லிவிட்டு அவருடைய சுந்தருக்கு எதிரான வழக்கு வந்து பிரேமா ஃபேஸை இல்லை, அடிப்படை முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி வழக்கை ரத்து செய்துவிட்டு கடைகளை மாற்றி அந்த இடத்துல வந்து மாற்றி ஆகணும்னு உத்தரவு போட்டதோடு நிறுத்தலை. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், பொதுமக்கள் டாஸ்மாக் கடை வேண்டாம் என்று கூறினால் அந்த கடைகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. இதை மக்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். நம்ம மக்கள் அதிகமாக இருக்கும் இடத்தில் டாஸ்மாக் இருந்தால் அங்கே தண்ணி அடித்து மட்டையாயிட்டு இடைஞ்சலாக இருக்கும். குடியாரர்கள் பக்கத்தில் மட்டையாக கிடக்கிறதுங்கிறது பெண்கள் குழந்தைகளுக்கு நல்லதல்ல என்பது, வயது வயதானவர்களுக்கும் நல்லதல்ல என்பது நமக்கு தெரியும். அதனால் மக்கள் அதிகமாக உள்ள இடங்களிலும், பள்ளிக்கூடம் போன்ற இடங்களிலும், அதுக்கு அருகில் கோயிலுக்கு அது அருகிலும் இந்த மாதிரி டாஸ்மாக் கடை இருக்குன்னா மக்களெல்லாம் சேர்ந்து எம்டிக்கு இந்த ஹைகோர்ட் ஆர்டரை சுட்டி காட்டி இந்த கடையை மாற்றுங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி மனு போடுவது நல்லது என்பது நம் கருத்து. அந்த அந்த தீர்ப்பினுடைய நகல் கிடைத்தவுடன் இன்னொரு வீடியோ போடுறேன். அதுபடி மக்கள் வந்து மக்கள் நடமாட்டம், மக்கள் அதிகமாக குடியிருப்பு இருக்கும் இடத்தில் டாஸ்மாக் இருந்தாலோ, அந்த மாதிரி பள்ளிக்கூடத்து அருகில் இருந்தாலோ கோயில் அருகில் இருந்தாலோ மக்கள்லாம் சேர்ந்து எம்டி டாஸ்மாக் வந்து பெட்டிஷன் போடலாம் இந்த ஹைகோர்ட் உத்தரவுப்படி. உத்தரவு வந்தோடனே அதனுடைய நகலை நான் திருப்பி ஒரு வீடியோவில் போடுறேன், அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வந்த உடனே போடுறேன். இது வந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது. இவங்க கடை வந்து ஒரு பக்கம் கடையை நடத்துறதுக்கு டார்கெட் வச்சு நடத்துவாங்க, இன்னொரு பக்கம் மனசுக்கு ரொம்ப வலியாக இருக்குது, போதை இல்லாத மாநிலம் மாற்றணும் அவங்களே தான் சொல்லுவாங்க. அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு ஓட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன செய்கிறது? அட்லீஸ்ட் நம்ம பக்கத்தில் டாஸ் உடனடியாக நீண்ட காலத்துக்கு வந்து அரசு மது விற்பனை செய்வதும் நிறுத்தப்பட வேண்டும், மது விலக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இது வந்து நீண்ட கால நம் கோரிக்கை, தேவையானது, நிரந்தரமான கொள்கை அளவில் செய்ய வேண்டியது. சரி, அது செய்வார்களா என்று நமக்கு தெரியவில்லை, செய்வது தேவை. ஆனால் உடனடியாக இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம அருகில் டாஸ்மாக் கடை இருந்தால் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எம்டிக்கு இந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி மனு போடுங்க, கடையை மாற்றி தூரத்தில் வேறு இடத்தில் வைக்க சொல்லி. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.